அலஸ்டின் உங்களோட ஒரு சின்ன ஒரு ஆள் மாற்றம் செய்யணும்.
இருக்கிற எல்லாருக்கும் ஃபோம் கொடுத்தாச்சு. எனக்கு வந்து ஃபோம் தரையில ஏதோ தொடங்குறதுக்கு முன்னவே சம்பவங்களாக இருக்குது. டென்ஷன் ஆகுது என்னோட. எனக்கு அடுத்த முறையாக வர்ற ட்ரையல். ஓ திருப்ப வந்து தொடக்கத்துலேருந்து எல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. எக்ஸாம் எழுதணும், அதுக்கு பிறகு பழகணும், அதுக்கு பிறகு ட்ரையல் காட்டணும். இன்னும் வந்து 3 மாதம் ஆயிரும். வணக்கம் எல்லாருக்கும், இனிய காலை பொழுதுல சந்திக்கிறோம். எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நாள், எல்லாரும் இல்லை நானும் ஆவலுடன் எதிர்பார்த்த நாள் இன்றைக்கு. இன்றைக்கு எங்களோட பஸ்ஸுக்கு வந்து ட்ரையல் காட்டணும். பாப்போம் என்ன நடக்க போகுது. வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கு. முதல் நாங்கள் இப்போ 2013 அப்படியெல்லாம் லைசன்ஸ் எடுக்க வந்து ட்ரையல் காட்ட தேவையில்லை, கலரோடையே வரலாம். இல்லை இல்லை வெள்ளை போட தேவையில்லை, கலரோடு போடவே வரலாம். இப்போ வந்து ட்ரையல் அண்டு வந்து எல்லாருமே வந்து வெள்ளை போடணுமென்று கட்டாயப்படுத்திக்கணும். இப்போ இன்றைக்கு வந்து எங்களுக்கு ட்ரையல் என்னெல்லாம் நடக்குதுன்றதை என்னுடைய அனுபவத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். விடிய சரியான ஒரு மழை ஒன்று அடித்தது. ஆனால் இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. ஐயோ இங்கே வேறுங்க வெள்ளத்தால் இதில் ரெண்டு கதை கேட்க இஞ்சால வாகனங்கள் வந்து தண்ணி அடிச்சுட்டு போயிடும் என்ற ரீதியில் பயமாக தான் இருக்கு. முதல்ல இந்த இடத்த விட்டு இங்கால போகணும். சரி சரி, இன்றைக்கு என்னுடைய அனுபவம் என்ன மாதிரி இருக்குது, பாஸா ஃபெயிலா என்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனத்தை விட்டுட்டு வெளிக்கிறோம். இந்த மழைக்கு தேங்கி நிற்கிற தண்ணிகளை பார்த்தா தான் பயமாக இருக்குது. வாகனங்கள் அடித்து விட்டால் சீறிடும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இங்கால தான் அந்த லேர்னர்ஸில் அட்மிஷன் ஃபார்ம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். தெரியலை, பாப்போம். அந்த அதில் பாருங்க, அதில் வெள்ளையோட நிற்கிற எல்லாருமே வந்து இன்றைக்கு ட்ரையல் காட்டுறாக்கு வந்து நிற்கணும். போகணுமாக்கும் உள்ளே போனாங்களா அவையில் இந்த பழைய காட்டில் பேமெண்ட் எல்லாம் செட்டில் பண்ணியாச்சான்னு பார்த்தோம். பார்த்துட்டு உள்ளே போங்க. உள்ளே போய் ஃபிங்கர் வச்சுட்டு வாங்கோண்டவ உள்ளுக்குள்ளே போய் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு தான் எக்ஸாமுக்கு போகணும். பாப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி நடக்குதுன்னு. இப்போ வந்து மழை பெய்யாமல் இருக்குது. மழை பெஞ்சால் இன்னுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த இப்படி 8:30க்கு வந்து நிற்கிறோம். மற்றபடி ஏதாவது அலுவலண்டா 11 மணி 10 மணிக்கு தான் வரும். சரியான க்ரௌடாக இருக்கும். இப்போ விடிய காலமே வந்து நிற்கிறேன்.
கதைங்க பிள்ளை
அலஸ்டின் கிருபா
அலஸ்டின் உங்களோட ஒரு சின்ன ஒரு ஆள் மாற்றம் செய்யணும். சிக்கு போட்டு டிக்கு மாற்றணுமா?
டி டி தான் போட்டேன் நான்.
ஆனால் சி ஏன்னு விழுந்துருக்கு. வாங்க மாற்றம் செய்து தான் வரும்.
என்ன சம்பவம் நான் வந்து இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஃபோம் கொடுத்தாச்சு. எனக்கு வந்து ஃபோம் தரையில் ஏதோ சிக்கு போட்டு டிக்கு ஏதோ மாற்றம் செய்யணுமென்றுட்டு ஃபோம் தரையில் இந்த காட்டோடு தான் இருக்கிறேன். உள்ளுக்குள்ளே போயிட்டோம் பார்ப்போம். தொடங்குறதுக்கு முன்னவே சம்பவங்களாக இருக்குது. சில வேளை இப்படியான விஷயங்கள் நடக்க டென்ஷன் ஆக்கி விட்டோம். தொடக்கமே இப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு. டென்ஷன் ஆகுது. என்னோட வந்து எல்லாருக்கும் வந்து ஃபோம் கொடுத்துட்டாங்க, எனக்கு மட்டும் ஃபோம் தரையில். இப்போ அங்கால தான் எங்களோட நண்பர்கள் நிற்கிறோம். இப்படியான நேரத்தில் ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் யோசனையாக இருக்கும். உள்ளே போன வர இன்னும் ஆள் மாற்று வரையில இன்னும் இதை மாற்றிட்டு கொண்டு வரணுமென்றார் என்னன்னு தெரியல. முதலே எக்ஸாமுக்கு தான் டிஎண்டு போட்டு எக்ஸாம் எல்லாம் எழுதியாச்சு. எழுதி இப்போ கிட்டத்தட்ட 4.5 மாதம் ஆச்சு. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ ட்ரையல் காட்ட வரைக்கும் மாற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். பாப்போம். உள்ளே எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். உள்ளே நடந்த சம்பவம் என்னென்னா வந்து எனக்கு அந்த சி என்ற இதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து டி என்ற பாறை ஒரு கனரக வாகனத்துக்கு தான் அப்ளை பண்ணுவோம். சி என்றது வந்து அதுக்கு அடுத்தது பெரிய பவுசர்கள் இருக்குல்ல, பெரிய இது என்னன்னு சொல்கிறது, 12 சில்லு வாகனம், அப்படியான இதுகளுக்கு அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணி டிக்கு போட்டு தந்திருக்கணும். இப்போ எனக்கு சிக்கும் டிக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு ட்ரையல் வர போகுது. லைசன்ஸ் இன்றைக்கு நீங்கள் ட்ரையல் காட்டினா பிறகு அதை வந்து சேஞ்ச் பண்ணி விடலாம்னு சொன்னோம். ஏன்னா நான் வந்து சியை கேன்சல் பண்ணி நான் வந்து நான் எக்ஸாம் எழுதினதை வந்து அப்படியே போயிடும். அப்போ திருப்ப வந்து தொடக்கத்துலேருந்து எல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. எக்ஸாம் எழுதணும், அதுக்கு பிறகு பழகணும், அதுக்கு பிறகு ட்ரையல் காட்டணும், இன்னும் வந்து 3 மாதம் ஆயிடும். அதனால் இப்போ சிக்கும் டிக்கும் சேர்த்து வந்து அப்ளை பண்ணியிருக்கு. இப்போ நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டோம். இங்கே ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு வந்து நீ ட்ரையல் காட்டுற இடத்துக்கு அப்படியே போயிட்டு ட்ரையலை காட்டினா சரி. மழை மப்பாக தான் இருக்குது. ஒரு மழையோண்டு அடிக்க தான் போகுது. என்னோட வந்த எல்லாரும் போயிட்டோம், நான் மட்டும்தான் இந்த இடத்துல நின்றேன். இப்போ பழகுற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னென்ன சொல்கிறது, நான் ஜோசி கொண்டு நான் நேற்றே ஜோசினேன் போய் எழுகிறதான டென்ஷன் எல்லாம் ஆகக்கூடாதுன்ட்டு. டென்ஷனான என்னென்னு சொல்கிற ஒரு சின்ன குழப்பம் கொண்டு வந்தால் இப்போ ட்ரையல் அடிக்கிற கொஞ்சம் சிக்கல் படும். அப்போ அதனால் நான் நேற்றிலேருந்து கொஞ்சம் ஹாயா நர்வஸ் இல்லாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு விடியவே வந்து இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு பாப்போம் என்ன நடக்குதோ, பாஸோ ஃபெயிலோண்டு அந்த இடத்துல போய் பார்ப்போம். நானும் பயந்து கொண்டு இருந்தது வந்து திருப்ப ட்ரையலை வந்து திருப்ப எக்ஸாம் எழுதி திருப்ப இன்னும் 3 மாதம் இழுத்தடிக்க போயினோம்ண்டு. அப்படி இல்லை, போட்டு மாற்றி தந்திருக்கணும். பாப்போம் போய் ட்ரையலை காட்டுவோம் முதல்.
என்ன சம்பவம்டா, மழை பெய்ய தொடங்கிட்டு இன்னும் கடும் மழை இருக்கு. இந்த வானத்தை பார்க்கவே தெரியுது. இன்றைக்கு ட்ரையல் மழைக்குள்ள தான் போக போகுது. நாம் வர குடை ஒன்று வேண்டும் வந்துட்டு வந்துட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படியே போவோம். பக்கத்தில் வந்துட்டோம். இதில் வச்சு தான் இன்றைக்கு ட்ரையல். என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியல. பாபா எல்லாத்தையும் சமாளிக்கலாம் தானே. வந்துட்டோம். இதில் வந்து இன்றைக்கு ட்ரையல். இதெல்லாம் பழகினாங்களே எல்லாரும் வந்துட்டாங்க. எனக்கு அடுத்த முறையாக வர்ற ட்ரையல் இல்லை, அது சிக்கும் சிஇக்கும் போட்டுட்டாங்க. மற்ற பவுசர், பெரிய பவுசர் எல்லாம் மாற்றி தந்தாங்க. ஓ,
சி போடலாம் நீங்க.
சிக்கு போட்டுட்டாங்க ப்ரோ. சிக்கு தான் கிடந்தது ப்ரோ. அடுத்த முறையான் ட்ரையல், அடுத்த முறையான் ட்ரையல்.
யாரு?
எனக்கு சிக்கு ஈக்கு போட்டுட்டாங்களா?
சி
மாற்றி தந்துடா, மாற்றி தந்துடா. சி
சி என்ன
பழையலையா நீங்கள் ஒரு தரம் ப்ரோ? ரெண்டே பழையலையா நீங்கள் ஒரு தரம்? சரி, உங்களோட மனநிலை என்ன வேற இருக்கு? நேற்று நீங்க எடுக்க சொல்லி சொன்னீங்க. நேற்று என்ன ஒரு நண்பர் ப்ரோ ஃபன்னா இருக்கு ப்ரோ, ஃபன்னா. நானே வந்து எவ்வளோ டென்ஷனா கேன்சல் பண்ணிடுவாங்க, அடுத்த முறை 11ஆம் தேதி போட போறா நினைச்சேன். பரவாயில்ல, போட்டு தந்துட்டாங்க. பாவம் என்ன நடக்கண்டு. ஆனால் இன்னும் ஒரு பெரிய மழை ஒன்று இருக்கு. அதுக்கிடையில இன்ஸ்பெக்டர் வந்து அடிச்சா சரி. கடைசி ட்ரையல் காட்டுறதுக்கு முன்னே இறுதி கட்ட ஆயுதம்னு சொல்லி அதுக்காண்டி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொல்கிறோம், எக்ஸாம் மாதிரி தான் பள்ளிக்கூடத்தில் என்ன மாதிரி எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னால் இருக்கும் அப்படிதான். இதில் என்னென்னா வந்து திருப்பியாக வந்து சரியான ஸ்லோவாக திருப்பணும். ஸ்பீடாக திருப்பி விட்டோம்னா வந்து அந்த கோணெல்லாம் வந்துடும். நேராக வாகனம் நிற்கணும். அப்படி என்ன கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வா சும்மா அடிப்போம். இப்போ எந்த ஆர்டரில் கூப்பிடுவேன்? ஆ ஹோம் தந்த ஆர்டரில் அண்ணா நீங்களாம் சொல்லணும். நேற்று நீங்கள் இங்கே இங்கே வாங்க. நேற்று எடுக்க சொன்னீங்க, நீங்கள் சொல்லுங்கள் என்ன சொல்கிறீங்க? நேற்று வீடியோ எடுக்க சொன்னீங்க. இந்த இந்தியான் மனநிலை என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
மனல சாதுவான பதட்டமும் சாதுவான சந்தோஷமா இருக்கு. முடிக்கணும்
ப்ரோ நானே ஜோசி கொண்டு வந்தா எனக்கு தருவாங்களோ இல்லையோ, தந்துட்டாங்களோ ஜோசிக்காக சும்மா அடிக்கிறது. வந்தா வருது, போனால் போகுது.
போனா போகுது.
இல்லை அடுத்த
முடிப்பேன் கண்டிப்பா ஜெயிப்போம்.
பாப்போம்.
ராமண்ணா வந்து இறுதி கட்ட ஒரு பரீட்சையில் இருக்கிறார். எல்லாரையும் வந்து கடைசியாக ஒரு ரவுண்ட், ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரவுண்டுன்ற மாதிரி. என்ன இன்ஸ்பெக்டர் என்ன எக்ஸாமினர் என்ன வரையில, அதனால் அதை மட்டும் ஓடி பார்க்கலாம் மாதிரி. கடைசியாக ஒருக்கா பார்படுது. எனக்கும் வந்து இந்த இடத்துல இருக்க கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்கு. பாப்போம். கடும் மழை ஒன்று அடித்தா எல்லாரும் உள்ளே ஏறிடும். ப்ரோ ப்ரோ உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருக்கு?
தலைமுடியும் வெட்டிட்டு நிற்கிறேன். என்னண்ணா
அதுக்கேண்டா தலைவரி இருக்கிற எனக்கு மொட்டை வந்துட்டு அதை காட்டுறாங்க. ப்ரோ உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருக்கு? பாப்போம். என்ன பின்னால பார்த்தீங்கன்னா அவ்வளோ கருப்பா இருக்கு. இந்த மழை பெஞ்சா விடாது. அந்த இது என்ன மாதிரி போடுறோம்னு ஒரு கக்க கூடும். அந்த முன்னுக்கு வைப்பர்
வைப்பர் போடுறது
இல்லையா? இந்த மழை பெஞ்சா
வைப்பர் சூச்சியே காணையில் அதுக்குள்ள.
இல்லை இருக்கு, இல்லாம இருக்க இருக்குது. இல்லை அது இதுக்கு வேற மாதிரி வரும். கியர் சிஸ்டம் எல்லாம் வேறு தானே. சிவப்பு அதுதான் கட்டாயமே தேவை. மழை பெஞ்சா அப்புறம் அது போட தெரியாத அடிப்போம். அண்ணா கடைசி கட்டத்திலேயும் அசராது இன்றைக்கு இந்த கடும் ட்ரைனிங்கில் இருக்கிறார். போகணும். அதுதான் அதுதான். எனக்கு பெரிய டேங்கர் இல்லை, சிஎல்ஏ போட்டு விட்டா அப்புறம் மாற்றி விட்டார். கடுமையான மழை ஒன்று வரப்போது ஒருத்தர் டைம் வந்து கூட இல்லை. பின்னால் இந்த வானத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். மற்றது இந்த போக்குவரத்து திணைக்களத்துக்குள்ள போனால் தானே. இப்போ எனக்கு உள்ளுக்குள்ளே போனோடனே எல்லாமே வந்து புதுசாக இருந்தது. இப்போ நாங்கள் எடுக்கிற காலங்கள்லாம் அப்படி இல்லை, கலரோட போகலாம், சும்மா நார்மலாக போயிட்டு வரலாம். ஆனால் இப்போ எல்லாம் வெளில போடணும். அதோட உள்ளுக்குள்ளே போட உடனே இந்த இது நான் ஏற்கனவே குத்தி இருக்கிறேன், இதை விட இந்த அடியில் இருக்கிற இதை குத்துங்க, இதை எப்படி குத்துங்க என்றவ அது குத்தினா கழுத்து இதாயிருமென்று. சரி, இருந்தாலும் நான் குத்தினான். என்னன்னு சொல்கிற ஒரு கட்டுப்பாடுகள் வந்து கொஞ்சம் கூடவா இருக்கிறத வந்து நான் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் எடுக்க முதல்ல எல்லாம் அப்படி இல்லை, இப்போ அப்படி கட்டாயமே அப்படி செய்யணுமென்று இருந்தது. பார்ப்போம், எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. என்னண்டா என்ன அடிக்கிறதானே. மழை பெய்ய தொடங்கிட்டு, மழை பெய்ய தொடங்கிட்டு, இனி மழை நிற்காது. உள்ளுக்கவும் கடுமையான ஒரு மழை தான் பெய்யுது இன்றைக்கு. என்ன ஏன்னா வந்து மழை பெஞ்சா வந்து அந்த கண்ணாடிகள் இருக்குது தானே, வெளி கண்ணாடிகள் கொஞ்சம் மங்கலாக இருக்கும். பார்ப்போம். ரைட், எக்ஸாமினர் வந்து வந்துட்டார். எல்லாரும் வந்து ஒரு ஒரு அடித்தவன், ஆனால் நாங்கள் வந்து அடிக்கலை. சரி, ஃபஸ்ட்டாகவே ட்ரையலை காட்டுவோம்.
லலிதன் லலிதன் ரெண்டு நம்பர் எடுங்க.
திவாகரன் 3, மதிவதனன் 4, கோகுலன் மதுசன் 13, சதீபன் 14,
கடைசி கடைசி நான் ப்ரோ.
கமல்ராஜ் 16,
ஓ ஓகே, 17 பார்த்தீங்கன்னா 17வது நம்பர் கடைசி ப்ரோ. நான் எல்லாரும் அடிச்சா அப்புறம் தான் நான் கடைசி இருக்க இருக்க டென்ஷன் ஆயிரும். சரி அடிப்போம், இதில் என்ன இருக்கு. சரி, ஒரு ஒரு ஆக்களை வந்து போய்கொண்டிருக்கணும். போன ஆக்கள் வந்து அதில் இருக்கணும். பாவம், சின்ன கிட்ட வேற வேற கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
அவனே இந்த கேப்புக்கு எடுத்துருவணும்ப்பா.
போட போறான் அடிக்க.
ம் பாஸ். நீங்கள் ஸ்லோவாக எடுத்தாலும் நிதானமாக அடிச்சிட்டீங்க பாஸ்.
பெரிய
உங்களுக்கு வீடியோ எடுக்கலாம்.
அது பரவாயில்ல, அது கிழிஞ்சாலும் பரவாயில்ல, பரவாயில்ல, பாஸ் பண்ணிடணும்.
ரைட், நாங்கள் அடிச்சிட்டோம்.
எக்ஸாம் இல்லை இவர்
எல்போர்ட் வந்து எல் இல்லை, இது ரிவர்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டோம். பாப்போம், இனி வந்து நேரோட்டம் தான் இருக்கு.
அப்பாடா உண்டு பாஸ்.
பாப்போம், அதுவும் பாஸ் பண்ணிடுவோம். ரிவர்ஸ் தான் வந்து உள்ளதுக்குள்ளே கஷ்டம். அது ஓகேன்றபடியாக இனி நேரோட்டம் தானே இழுத்துடலாம். ஆனால் பெண்டுகள் எதில் வருதுன்னு தெரியல, அது ஓடிடலாம் வேணா.
வெல்லலாம்.
ரைட், இப்போ அங்கால வந்து ஓடாதான் இருக்கணும். வேலை ஓடிட்டு முடிய எல்லாரும் போகிறது. நான் நினச்சேன் இந்த நம்பர் ஒன்று தந்தவை, இந்த நம்பர் ஓடர்லாம் போகணுமெண்டா. அப்படி இல்லை, ஓடிட்டு உள்ள இன்ஸ்பெக்டர்கிட்ட நம்பரை சொன்னால் அவர் அந்த ஃபோம் எடுத்து டிக் பண்ணுறார். இப்போ அங்கால பக்கத்தில் நிற்க ஒரு டென்ஷனாக இருக்கும். இங்கால வந்தோடனே குறைஞ்சிட்டு, ஏன்னா வந்து எப்படியோ அடிச்சிட்டான் வந்துட்டு அண்டு 19 பேர் வந்து இன்றைக்கு ட்ரையல் எடுத்துருக்கணும்.
என்ன பதட்டத்தில் இங்கேயே செருப்பை கழட்டி வச்சுட்டு போயிட்டீங்க. இப்போ இதில் வந்து ஃபெயில் ஆனாக்களை வந்து நேரோட்டத்துக்கு ஏற்ற மாட்டினோம், இதோட நிப்பாட்டினோம். இதில் பாஸ் ஆனாக்களை தான் அப்படியே நேரோட்டத்துக்கு ஏற்றி கொண்டு போயினோம். எல்லாருமே பாஸ்ன்னு தான் நினைக்கிறேன் நான். இன்னும் ஒரு 5 பேர் இருக்குது. ரைட், இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாம் ஓடிட்டோம், எல்லாரும் வந்து பாஸ். இப்போ கூம்புகளை ஏற்றி கொண்டு நேரோட்டம் போக போகிறோம். அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து அங்கால லைட் வெஹிக்கிளுக்கு வந்து போட்டிருக்கு, வேன் பைக்குகளுக்கு வந்து கொஞ்சம் பேர் போட்டிருக்கணும். அப்போ அங்கால போய் பார்க்குறதுக்கு போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வர நாங்கள் இந்த பஸ்ஸில் ஏறி போக. சரி, திருப்ப மழை வந்துட்டு ஓடு ஓடு ஓடு. ரைட்டு, இப்போ வந்து நேரோட்டம் ஓடுறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு மற்ற வேன் பலராக்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதை முடிய எங்கள்கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் இதில் ஏறுவார், முன் சீட்டில் இருப்பார். ரைட்டு, இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். ஓடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் பின்னுக்கு இருக்கிறோம்.
பாஸ் ஆகிட்டேன்.
சரி, நாங்கள் ஓடி பிடிச்சிட்டு வந்துட்டோம், பின்னாலே இருக்கிறோம். பாஸ் பாஸ் தானே, பாஸ் பாஸ். இந்த சந்தோஷத்தை கீழே இறங்கினா தான் தெரியும். இன்னும் வரையில என்ன சம்மந்தம், இது சம்மந்தமாக என்ன ஒரு ரிசல்ட் சொல்லல. ஆனால் பாஸ் தான் நினைக்கிறோம். என்ன இவ்வளோ பேரும் முன்னுக்கு ஓடுறதுக்கு இருக்கு. சரி, ட்ரையல் முடிஞ்சுது. என்ன சொல்றீங்க? ட்ரையல் முடிஞ்சுது, என்ன சொல்றீங்க? ஒரு ட்ரையல் முடிஞ்சோடனே எல்லாட்ட மூஞ்சிலையும் வந்து ஒரு சிரிப்பு ஒன்று வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், அவையில அடிச்சு முடிச்சிருக்கணும் கிட்ட. ரைட், எல்லாரும் ஓடி முடிச்சிட்டோம். எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க. சரி, முடிஞ்சது. கிட்டத்தட்ட எல்லாருமே பாஸ் தான். என்ன இது கூட போ. சரி, எல்லாருக்கும் சந்தோஷமா சந்திப்போம். இதனால ஒன்றா சேர்ந்து அப்படி 8 மணிக்கு வந்தால் ஒரு வேலை மாதிரி 3 மணி மட்டும் நின்று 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 பழகி நண்பர்கள். சரி, இதுக்கு பிறகு இஞ்சால கேக்கு ரோல்ஸு இது எல்லாம் வேண்டியிருக்கணும். நான் மஞ்சள் சாப்பிடணும். ஞா கிடக்கா பொருள் இருக்கா?
அண்ணா மிரக்கறி இருந்தா தாங்க. எது மிரக்கறி?
இது மச்சான்
ராமனை கொண்டு விடுவாடே.
இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சுது. அதோட எங்களோட பழைய லைசன்ஸ் இருக்குது தானே, அந்த லைசன்ஸை வந்து வேண்டி கொண்டு போயிட்டோம். இனி வந்து 3 மணி ஒரு கொஞ்ச நேரத்தில், இப்போ வந்து 1 மணி ஒரு 2 மணி அதில் வந்து கச்சேரிக்கு போனால் வந்து எங்களுக்கு டெம்பரரி லைசன்ஸ் வந்து பேப்பராக தருவினம். பழைய லைசன்ஸை வந்து பஞ்ச் பண்ணிட்டு தருவினம். அதை நீ பாவிக்கல. அது நான் வர ஒரு 7 மாதத்துக்கு முன்னே தான் ரினியூ பண்ணினேன். இந்த லைசன்ஸ் வந்து 2031 மட்டும் வெளியிட்டு இருக்குது. ஆனால் இப்போ திரும்ப எடுக்கிறபடியாக வந்து திரும்ப அதையும் பஞ்ச் பண்ணிட்டு திரும்ப புது லைசன்ஸ் தான் வரப்போகுது. அதனால் இப்போ எங்கள்கிட்ட லைசன்ஸே இல்லை. இருந்தாலும் நாங்கள் இங்கிருந்து வந்து கச்சேரிக்கு போய் டெம்பரரி எடுக்கணும். அடித்து முடிச்ச அப்புறம் கடும் மழை ஒன்று அடிக்குது. இப்போ எல்லோரும் வந்து லைசன்ஸுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், லைசன்ஸ் கையில் வந்துடுச்சு. சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. ரெண்டு மாதிரி வந்து லைசன்ஸ் வந்துட்டு பாஸ் பண்ணிட்டேன். அப்பாடா, இதுக்கு இவ்வளோ நாள் பழகி எடுத்தது சந்தோஷமா இருக்குது. அதோட லைசன்ஸோட சேர்த்து ஒரு சர்டிஃபிகேட்டும் ஒன்று தந்தவ. இப்போ வந்து பேப்பர் லைசன்ஸ் தான் தருவினம், டெம்பரரி தான் தருவினம். இது 2017 மட்டும் செல்லுபடியாகும். இதில் டெஸ்ட்டுன்ற அந்த கொப்பியும் கொண்டு வச்சிக்கணும். அதோட இப்படி ஒரு இதுவும் கொண்டு தருவினம், சர்டிஃபிகேட்டும் கொண்டு தருவினம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டோ டிராஃபிக் அதுலேருந்து சர்டிஃபிகேட்டும் ஒன்று தந்திருக்கணும். ஏடி லைசன்ஸ் எடுத்தாச்சு. இனி வந்து ஹெவி வெஹிக்கிள் ஓடலாம். இனி பயம் இல்லாமல் நாங்கள் எங்கேயும் வந்து போய் திரியலாம். சந்தோஷமாக இருக்குது. அடுத்த மாதங்கள் ஒரு பயணம் ஒன்று திட்டமிட்டு கொண்டிருக்கு. அது ஆரம்ப கட்டம். முதலாவதாக லைசன்ஸ் தான் மெயின். லைசன்ஸ் இல்லாட்டி வேறு எங்கேயுமே சமாளிக்க இல்லாமல் போயிருக்கும். அதனால் லைசன்ஸ் கிடச்சிட்டு முதலாவது கேட் வந்து ஓப்பன் ஆகிட்டு இனி அடுத்தடுத்த கேட்டுகள் கொஞ்சம் இருக்குது. அதுக்கான வேலை திட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கு. பாஸ் பண்ணினது உண்மையிலேயே சந்தோஷம். என்ன மாதிரி நீங்களும் வந்து கணக்கு பேர் வந்து சந்தோஷப்படுவீங்க. நன்றி. அதோட கணக்கு பேர் ப்ரே பண்ணியிருப்பீங்க. நன்றி. நான் பாஸ் பண்ணிட்டேன். புதுவித ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த அனுபவத்தை உங்களோடையும் பகிர்ந்திருப்பேன். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளும். நன்றி. தொடர்ந்தும் எங்களோட சேனலில் காத்துருங்க. இப்படி இப்படி அப்டேட்ஸ்கள் வந்து கொண்டிருக்கு.